அனைவருக்கும் வணக்கம். நம்ம கீரை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டிருந்தோங்க. போட்டு 20 நாள் ஆச்சு. 2000 ரூபா லாபம் வரும்னு சொல்லி நம்ம கீரை போட்டிருந்தோங்க. அதில் பார்த்தீங்கன்னா காட்டில் கொஞ்சம் சத்து இல்லை. அதுவோ பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து அடிக்காது விட்டுட்டோம். பார்த்தா ஒரு லைவில் போட்டு ஒரு 3 பாத்தி பிடுங்கி எறிஞ்சனுங்க. ஒன்று இங்கே இருக்கிற 2 பாத்தியெல்லாம் பிடுங்கோன்னு, அதுபோக பார்த்தீங்கன்னா ஒன்று அந்த சிறகையும் பிடுங்கோன்னு. அப்புறம் அந்தெல்லாம் கீரை விதை போட்டுட்ருக்குதுங்க. அதெல்லாம் முளைச்சிடுச்சு பாருங்க. இந்த 3 பாத்தி மட்டும் உங்களுக்கு, இந்த 12 பாத்தி உங்களுக்கு ஆகாத கீரையாக போச்சு. ஃபஸ்ட்டே போட்டிருந்தேங்க. காட்டில் கொஞ்சம் சத்து இல்லை. அதெல்லாம் இது பூரா பிடுங்கி எறியணுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, நோய் தாக்கம் வந்துடுச்சு. இது கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால பாருங்கள், சிறுகீரையில் வெள்ளை விழுந்துருச்சு. வெள்ளை தெரியுதுங்களா? பாருங்கள் எப்படி தான் வெள்ளை விழுந்துருக்குதுன்னு பாருங்க. மருந்தடிக்காத எந்த வெள்ளாமையும் பண்ண முடியாதுங்க. நம்ம மருந்தடிக்காத விட்டுட்டோம், அதனால தான் இப்போ தெரியுது. எல்லாருமே கீரைக்கு மருந்து அடித்தே ஆகணுங்கிறாங்க. நான் ஏதோ அடிக்காத விட்டால் வருமானு பார்க்கலான்னு பார்த்த முடியும் 2000 ரூபா நட்டமாகி போச்சுங்க. இந்த சிறகு பூரா 2000 ரூபாய் ஆயிருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்தல கீரை போட்டுட்ருக்குறோம். இப்போ தான் முளைச்சிட்ருக்குது பாருங்க. அதையும் காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி சிறுகீரை முளைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் இது இந்த காட்டிலையும் முளைச்சி வந்ததுங்க. ஆனால் கரெக்டாக மருந்தடிக்காத மழையும் பேஞ்சுது. மழை பெஞ்சு அப்புறம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாத விட்டுட்டு காட்டில் சத்தும் இல்லை. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கீரை பூரா ஆகாத போச்சு. இருங்க பிடிங்கி காட்டுறேன். கீரை அருமையாக வளர்ந்து வந்திருக்குதுங்க. ஆனால் வளர்ந்து வந்தாலுமே உங்களுக்கு வெள்ளை விழுந்துருச்சு பாருங்க. பார்த்தீங்களா? புள்ளி புள்ளியாக இருக்கும் பாருங்க வெள்ளை. பூரா செடியிலையும் வெள்ளை விழுந்துருச்சுங்க. அதனால இதை பூரா நம்ம அழிச்சாகணும். அழிச்சு போட்டு அடுத்த கீரை போட்டு விடணும். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே சிறுகீரை ஒரு எண்ணும் போல் ஒரு சிறகு போட்டுட்ருக்குறேங்க பாருங்க. இதுக்கெல்லாம் முளைச்சிட்ருக்குது பாருங்களேன். சிறுகீரை எப்படித்தான் வந்திருக்குதுன்னு பாருங்கள். அவனை தண்ணி விடலை, தண்ணி விடணும். விவசாயத்தை நம்ம பழகிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு தாட்டு 2000 ரூபா நட்டமாகி போச்சு பார்த்தீங்களா? அதுக்கொசரம் நம்ம விவசாயத்துக்கு இந்த தாட்டே பயந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது பாருங்கள். அது ஊரை பிடுங்கோன்னு பிடுங்கி போட்டிருக்கிறோம். நேற்று ஒரு 2 சிறகு போட்டுட்ருக்கிறேனுங்க. சின்ன சின்ன சிறகுதான் கோழி குப்பை போட்டு போட்டிருக்கிறோம். இது மருந்து அடித்தா தான் வரும்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. கீரைக்கு ஒரு வெள்ளை மருந்து அடித்து ஆகணுங்களாம்மா.
வெள்ளை மருந்து அடிக்கலைன்னா கீரை வந்து சேராதுங்களாமா. அப்புறம் கோழி குப்பை கண்டிப்பாக போட்டாகணுங்களாமா. கோழி குப்பையும் வாங்கி கொட்டியாச்சு. அதுபோக பார்த்தீங்கன்னா இங்கே வெண்டைக்காய் செடியெல்லாம் ஊனி இருக்கிறோம். வெறுங்காடுன்னு நினச்சிக்காதீங்க. பதிவு பண்ணுறதுல நான் ஒருத்தன் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கெல்லாம் யாருமே விவசாயத்துக்கு வரமாட்டாங்க. பார்த்தீங்களா? பாருங்க, வெண்டைக்காய் செடி ஊனி விட்டுருக்குறேன். இது ஒரு 25 சென்ட்டுக்கு ஊனி விட்டுருக்குறேங்க. பாருங்க, தெரியுதுங்களா? இது பூரா நாற்றா இருக்குது. வெண்டைக்காய் விதை போட்டுவிட்டதுனுங்க. அது போக பார்த்தீங்கன்னா கத்திரி சரகு கத்திரி நாற்று ஒரு அட்டை ஊனி விட்டுருக்குறேன். அதுவுமே ஒன்றும் களை வெட்டாது இருக்குது. இப்போ தான் நாற்று ஊனி ஒரு 10 நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். தெரியுதுங்களா? கத்திரி நாற்று ரெண்டு ரெண்டு இலையில் இருக்குது. பாருங்க, இதில் ஒரு 2 அட்டை ஊனி விட்டுருக்குறேனுங்க. அந்தல வெண்டைக்காய் விதை போட்டு விட்டுருக்குறேன். அப்புறம் அந்தல ஒரு 400 மிளகா நாற்று ஊனி விட்டுருக்குறேனுங்க. ஒரே சொட்டு நீர் ஓசு தான் போட்டிருக்கிறேனுங்க, மெயின் ஓஸு. இது பார்த்தீங்கன்னா இந்த கத்திரி செடி பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு நாற்று ஊன்னுது. காடு சத்து இருக்கிற காட்டில் பாருங்க கத்திரி செடி எப்படி இருக்குதுங்கன்னு. பார்த்தீங்களா? பூரா பூ வந்துடுச்சு. அதே சத்து இல்லாத காட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. செடி சிறுசாக இருக்குது. பாருங்க, பூ விட்டுருக்குது பாருங்க. காட்டுற பூரா பிஞ்சு பிடிச்சிருச்சு பார்த்தீங்களா? தீபாவளி அன்னைக்கு ஊன்னு நாற்றுங்குது. 40 நாளுக்கு பக்கமாக போகுது. இப்போ தான் நாற்று விட்டுருக்கு, பூ வந்திருக்குது பாருங்க. நம்ம போய் சிறுகீரை பிடுங்குவோங்க, அதுதான் ஆகாது நாய் போச்சு. அதை களை வெட்டி விடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஒரு 2 சிறகு போட்டிருக்கிறோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா 15 நாள் தான் ஆகுது. ஆனால் அரும்பு வச்சிடுச்சு. இருங்க காட்டுற அதையுமே பாருங்கள், அரும்பு எப்படி வச்சிருக்குன்னு பாருங்கள். வெண்டைக்காய் வச்சு 15-20 நாள்லேயே இந்த மாதிரி வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். பூ எடுத்துருச்சு பார்த்தீங்களா? இது ஒரு 2 சிறகு போட்டிருக்கிறோம். உங்களுக்கு அந்தல போட்டது வந்து ஒரு வாரம் ஆச்சு. அது ஒரு வாரம் தான் ஆச்சுங்க. இது ஒரு 15-20 நாள் ஆச்சு. செடியெல்லாம் பெருசாகிடுச்சுங்க. பாருங்கள், இங்கே ஒரு 2 சிறகு போட்டுட்ருக்குறோம். சிறுகீரை ஒன்றும் முளைக்கல. நேற்று தண்ணி கட்டி விட்டுச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே முளைச்சிடுச்சு. நம்ம ஒட்டுக்கா போட்டோம்னா ஒட்டுக்கா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பாருங்க, இந்த கீரை விதை தான் வாங்கி போட்டிருக்குறோம். இந்த கம்பெனி விதை தான் வாங்கி போட்டிருக்குறேங்க. பார்த்தீங்களா? 350 ரூபாய்ங்க ஒரு கிலோ. நம்ம 350 ரூபாய்க்கு விலை கம்மியாக தான் இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இதுக்கு செய்கிற வேலை பார்த்தீங்கன்னா கீரை விதைக்கணும். அதுபோக பார்த்தீங்கன்னா மருந்தடிக்கணும், கீரை பிடுங்கணும், கொண்டு போய் விற்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆகாது போச்சு. 2000 ரூபா கீரை ஆகாது போச்சுங்க. பூரா பிடுங்கிட்டே எறிகிற. பார்த்துட்டிங்களா எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள்.
ஆகாத கீரையெல்லாம் நீ என்ன பண்ணுறதுங்க, காட்டோட விட முடியாது. பூரா பிடுங்கி எறிஞ்சு போட்டு நீ என்ன போல் கோழி குப்பை இறச்சி விட்டு ஒனியாவது வெள்ளாமை நல்லா எடுக்கலாம்னு ஃபஸ்ட்டு வெள்ளாமையிலேயே ஒரு மிகப்பெரிய தோல்வி ஆகி போச்சுங்க. அது போக பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடிகள்லாம் இருக்குது, எல்லாம் களை வெட்டோன்னு. ஃபஸ்ட்டு போட்ட வெள்ளாமையே இப்படி போச்சுங்க. மன வருத்தமோடு இருக்கிறேன். அது போக பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் வெள்ளாமை பண்ணிட்டு தான் இருக்கிற சிறுகீரை போட்டுவிட்டு தான் இருக்கிறேங்க. இந்த கீரை பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கீரையாவது கரெக்டாக ஃபாலோ பண்ணி விவசாயத்தை கொண்டு வரலாம்னு சொல்லி இருக்கிற காட்டெல்லாம் நீ ரெடி பண்ணணுங்களா. நம்ம அப்படியே விட்டு போட்டு போகிறக்கு காடு நம்ப இல்லை, கொஞ்சம் தான் இருக்குதுங்க. அப்புறம் கீரையும் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல தான் போட்டு எடுத்துகிட்டு இருக்க முடியும். நினச்ச இடத்துலலாம் போட்டு எடுத்திங்கன்னா வராது. ஒரு இடத்துல போட்டுட்டே இருந்திங்கன்னா தான் அந்த கீரை பழக்கத்துக்கு அந்த காடு வருங்க, இல்லாட்டி வராது. பாருங்கள் எத்தனை கீரை தான் ஆகாது போச்சுங்கன்னு பாருங்கள். இங்கெல்லாம் பிடுங்கியாச்சு. இதெல்லாம் நம்ம சிறுசாக இருக்குது, அப்படியே மம்டியில் வெட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள் அந்த கோட்டில் பார்த்திங்கன்னா கீரை நல்லா பச்சை பசேன்னு தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறதுங்க, வெள்ளை விழுந்துருச்சு. எல்லாருமே சொன்னாங்க மருந்தடி மருந்தடின்னு. நம்ம புதுசாக விவசாயம் பார்க்கறதுனால சரி விட்டுறலாம் அப்படின்ட்டு மருந்தடிக்காத வருமானு பார்த்தேங்க. நம்ம மூளைக்கு தான் எதுவுமே எட்டாதுங்களா, யார் சொன்னாலுமே. பட்டாத்தான் எனக்கு கஷ்டம் தெரியும். 2000 ரூபா நட்டங்க. 2000 ரூபா நட்டமானாலுமே இப்போ வேலை எத்தனைன்னு பாருங்க. ஒரு நிம்மதி இல்லாத விவசாயம் பாருங்க. பூரா வெள்ளை விழுந்துருச்சு. யாருமே வாங்க மாட்டாங்க. மருந்தடிக்காத கீரை தானுங்க. யாராவது வாங்கி சாப்பிடுவாங்களுங்களா? ஒருத்தர் வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கன்னா ஒரு மருந்து அடித்தாதான் ஆகணுங்களாட்டிருக்குது. என்னதான் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குதுங்க. இந்த காட்டை அழித்து கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு ஒரு வாரம் ஆகி போயிருங்களாட்டிருக்குது. ஒன்று என்ன போல் குப்பையை அரைச்சி களை வெட்டி விட்டு, சின்ன விவசாயம் தானுங்களாச்சா, பாத்தி பாத்தி களை வெட்டி விட்டு, அப்புறம் காடு காஞ்சதுக்கும் பிறகு அப்புறம் நிரவி விட்டு அப்புறம் கீரை போடணுங்க. எத்தனை வேலைன்னு வேறுங்க விவசாயம். எல்லாருமே சொல்கிறாங்க விவசாயி கஷ்டமும் கஷ்டம் கஷ்டம்னு சில பேர் சொல்கிறாங்க. கஷ்டமெல்லாம் இல்லைங்க. ஆனால் இந்த மாதிரி வம்பில் ரெண்டாங்கட்டியே விவசாயத்தை பண்ணிட்டுங்கன்னா தான் பெரிய பாடு. பாருங்கள் இப்படித்தான் பூரா கொண்டு போய் அக்டாவில் கொட்ட வேண்டியதாக இருக்குது. அது பூரா பிடுங்கி ஆகணுங்க. பூரா கொட்டி தீ வைக்கணும். மாட்டுக்கு போட்டாலும் கூட மாடு வவுத்தால போயிருங்க. ஒரு பாத்திக்கு 50 குடி தான் ஆகுங்க. எல்லோரும் 70 குடி 80 குடி ஆகும்னு சொல்கிறாங்க. நம்ம பாத்தி சிறுசாக தான் இருக்குது. அதனால் 50 குடி ஆனாலே காசாகிருக்கு. மருந்து அடிக்காத விட்டால் அது போக பார்த்திங்கன்னா காட்டில் சத்து இல்லை.
ஒன்றுக்குமே ஆகாதுங்களாட்டிருக்குது. பார்த்தா ஒவ்வொரு வெள்ளை தான் இருக்குதுங்க. நம்ம மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறக்கு எனக்கு மனசே இல்லை. அதனால் வந்து பூரா பிடுங்கி எறிஞ்சிடலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு வெள்ளாமை மிகப்பெரிய நஷ்டத்தில் கொண்டாந்து 2000 ரூபா நட்டம் பண்ணி விட்டுடுச்சுங்க. 20 நாள் காத்துட்டு இருந்து 5-6 நாள் தண்ணி கட்டி எல்லாம் பார்த்தோம். ஆனால் காட்டில் சத்து இல்லை, மருந்து மடிக்காத விட்டுட்டோம். எல்லாம் பிடுங்கி எறிய வேண்டியதாக இருக்குதுங்க. சிறுகீரையில் நட்டப்படுறது நான் ஒருத்தனாகத்தே இருக்குங்க, யாருமே நட்டப்பட்டதில்லை. நம்ம எங்கள் வேலம்பாளையம் விவசாயத்தில் நம்ம இப்போ தான் புதுசாக விவசாயம் பார்க்குறோங்களா, கொஞ்சம் அனுபவம் பத்த மாட்டேங்குது. போக போக சரியாயிருங்க. 2 அடி வாங்கினா தேனுங்க அப்புறம் அந்த வழி தெரியும். இதுக்கு எத்தனை வேலை செஞ்சேன்னு தெரியுங்களா? பாத்தி பிடிச்சி உழவு ஓட்டி கீரை விதை விதைச்சுட்டு தண்ணி ஒரு 5 தாட்டு கட்டி எல்லாம் பார்த்து நம்ம இயற்கையான முறையில் வருமானம் பார்த்தோங்கன்னா வெள்ளை விழுந்துருச்சு. பூரா பிடுங்கி கொண்டு போய் அட்டால போட வேண்டிய நிலமையில இருக்குதுங்க. எல்லாருமே சிறுகீரையில் பெரிய லாபம் தான் வருதுன்னு நம்மளுந்தே பதிவு போட்டிருந்தோங்க. ஆனால் நல்ல லாபம் தான் வருதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஃபஸ்ட்டு தாட்டு இந்த தோல்வி அடைஞ்சிட்டோம். அடுத்தது வெற்றியாக தான் இருக்கும்னு ஒரு நம்பிக்கையில் அடுத்த விவசாயத்தை தொடங்க போகிறேன். இதையெல்லாம் அப்புறப்படுத்தணுங்க. அப்புறப்படுத்துறதே மிகப்பெரிய வேலைங்களாட்டிருக்குது. பாருங்க, கொண்டு போய் கொட்டிட்டு வரலாம். நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கும் கம்மிங்க. அப்புறம் அதுவோ பார்த்திங்கன்னா இந்த விவசாயத்துக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு பதிவு பண்ணுறதுக்கெல்லாம் ஒருத்தர் வரமாட்டாங்க. நம்மளே தான் ஏதோ ஒன்று பண்ணுறோன்னு. என்ன நம்ம வயசு அந்த மாதிரிங்க. நம்ம வயசுக்கு யார் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. நம்ம கொண்டு போய் வேலியில் கொண்டு போய் ஒரு மூட்டை கொட்டிட்டு வரலாங்க. ஒரு 50 குடி ஆகு. ஃபஸ்ட்டு லைவில் போட்டு அதையும் கொண்டு போய் அந்த வேலியில் தான் கொட்டணும். இப்பவும் போய் கொட்டிட்டு வருவோம். மனசு இல்லாத விவசாயம் பார்க்குறேங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. எல்லாருமே நல்ல நல்ல ஐடியா தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மூளைக்கு எத்துறது இல்லைங்க. எல்லாம் நல்லா கேட்டு போட்டு வந்து நம்ம இன்னும் போல் நம்மளுக்கு தெரிஞ்ச விவசாயத்தையே பண்ணிகிட்டு இருப்போம். இதுதான் மிகப்பெரிய தவறுங்க. ஒருத்தர் ஒன்று சொல்லு வேணும், இல்லாட்டி செயல் வேணும். சரி, உன்னை அடுத்தது நம்மளே கற்றுக்கலாங்க. சரி, ஒரு மருந்து தான் அடித்து பார்ப்போம், குப்பையும் கொட்டி பார்ப்போம். இதுக்கு மல்லின்னா அப்புறம் நம்ம இனத்தை சொல்கிறதுனுங்க. வராத போகவே போகாது, கண்டிப்பாக வருங்க. பாருங்க இந்த விவசாயத்தை. நான் எல்லோரும் நினச்சிக்குவாங்க சிறுகீரை பிடுங்கி எல்லாம் லாபம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு. சம்பாதிக்கிறவை சம்பாதிக்கிறாங்க. அவையெல்லாம் 10-20 வருஷமாக விவசாயத்துக்குள்ளேயே இருக்கிறாங்க. அவிகளுக்கு கரெக்டான பக்குவம் தெரியும். எந்த மாத கணக்குலைங்க மாதம் மாதமாக அவிய ஒரு மாதத்துக்கு இந்த மாதிரி வண்டோணும் அப்படிங்கிறது நல்லா கண்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் எல்லா மாதமும் ஒன்றுன்னு நினச்சிக்கிறோம். அப்படிலாம் கிடையாதுங்க. காற்றடிச்சா வெள்ளை விழுந்துருமாம்மா.
நம்ம காற்றடிக்காது இருந்தால் வெள்ளை உழுகாதுங்களாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லா மாதத்தையும் ஒரே மாதிரி பார்த்துக்கிறோம். அதனால நம்மளுக்கு விவசாயத்தை பழகறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்களாட்டிருக்குது. வயசு பத்தாதுங்களாட்டிருக்குது விவசாயத்தை கற்றுக்கறக்கு. சரி, தெரிஞ்ச மாதிரி விவசாயம் செய்வோங்க. இப்போ வெண்டைக்காய் போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. கத்திரிக்காய் போட்டிருக்குறோம், பூ விட்டு இருக்குது. அதுவோ பார்த்திங்கன்னா நாற்று அதுவோ 2 அட்டை கத்திரி நாற்று ஊனி இருக்கிறோம். மிளகா நாற்றும் 2 அட்டையும் ஊனி இருக்கிறோம். வெண்டைக்காய் விதையும் போட்டுட்ருக்குறோம். அதுவோ பார்த்திங்கன்னா காப்புலேயும் இருக்குது. வெண்டைக்காய் பூ எடுத்துகிட்டு இருக்குது. அது ஒரு 2 சிறகு போட்டிருக்கிறோம். முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேங்க. என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த விவசாயத்தை கற்றுக்க மாட்டோம்ல அப்படிங்கிற ஒரு ஆவலாக இருக்கிற. பாருங்க, என்னதான் பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு மேலே என்ன பேசுகிறதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க நம்மளுக்கு. அடிக்கடி கஷ்டமாக வந்தாலுமே சிரிப்பு வேறு வந்துடுது. பிடுங்கி போட்டுட்டு அவனை குப்பை இறச்சி அப்புறம் களை வெட்டி விட்டு காடு காஞ்சி இது பண்ணுறதுக்கு 10-20 நாள் காடு வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கணுங்க. அடுத்த காட்டத்தை நம்ம ரெடி பண்ணணும். காடு 2-3 ஏக்கரை குத்தகைக்கு பிடிச்சிருக்கிறேங்க. என்னதான் இருந்தாலும் இந்த காட்டில் நம்ம விவசாயத்தை ஃபஸ்ட்டு எடுக்க முடியலைங்களே, அது பெரிய மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. பூரா பிடுங்கி அக்டால் எறிய வேண்டியதாக இருக்குதுங்க. இப்படியே கொத்தி விட்டோங்கன்னா தளைஞ்சிக்கு. அதனால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பிடுங்கி எறிஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் காஞ்சி போயிரு. ஃபஸ்ட்டு லைவ் ஒன்று போட்டிருந்தேங்க. அந்த லைவில் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டேங்க சிலதுக்கெல்லாம். அது நம்ம பேசுகிறதும் அதிகமாக தெரியாது. தீபாவளிக்கு முன்னாடியெல்லாம் சின்ன விவசாயமாக தான் பார்த்துட்டு இருந்தா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஓஸ் ஒன்று இழுத்து அந்த ஓசில் சொட்டு நீரெல்லாம் போட்டுவிட்டு எல்லாம் நடவு போட்டு பெருசாக பண்ணிடலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேங்க. ஐடியா வேணால் பெருசாக இருக்குதுங்க, செயல் சிறுசாக இருக்குது. போக போக சரி பண்ணிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க. என்ன தான் பண்ணுறதுனே எனக்கே தெரிய மாட்டேங்குதுங்க. புடுங்கு புடுங்குன்னு பிடுங்கிட்டு இருக்கிற சின்ன பசங்களாட்டா. அது பெரிய காடாக இருந்தீங்கன்னா ஒரு 25 சென்ட் 50 சென்டாக இருந்ததுன்னா டிராக்டரி கூப்பிட்டு காடு சரி காடு கெட்டு போச்சுன்னா உழவு ஓட்டி காய் போட்டுடலாம் காட்டை. ஒரு சிறகுக்கெல்லாம் நம்மளுக்கு டிராக்டரி வருங்களா? பாப்பா டிராக்டரி தானுங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு சிறகுக்கு வந்து இதை நம்ம செய்ய முடியாதா? அதை கண்டிப்பாக செஞ்சு போடலாங்க. அதனால டிராக்டரி கூப்பிடலைங்க. ஒரு 50 சென்ட் ஒரு ஏக்கரா ஓட்டணுங்கன்னா கூப்பிட்டா வந்து ஓட்டி கொடுத்துருவாங்க. ஒரு சென்ட்டு 2 சென்ட் ஓட்டுறதுக்குள்ள டிராக்டரி கூப்பிட்டாங்கன்னா அப்புறம் உத கொடுத்துருவாங்க. என்னங்கிறீங்க? கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. பாருங்க, நம்ம ஒரு வாத்திக்கு 50 கோடி ஆகும்னு சொல்லி கணக்கு போட்டு வந்து 2000 ரூபாய் ஆகும் ஒரு செலவுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி ஆகிப்போச்சுங்க. ஃபஸ்ட்டு வெள்ளாமையே இந்த மாதிரி மிகப்பெரிய தோல்வி சந்திச்சிருக்கிறேன் கீரையில்.
பார்ப்போங்க அடுத்த கீரை எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம குத்தகைக்கு பிடிச்ச காடு தானுங்க. பாருங்க, பிடுங்கு பிடுங்குன்னு பிடுங்கிட்டு இருக்கிற. இது பிடுங்கியாத்தான் நம்மளுக்கு நிம்மதிங்க. பிடுங்கி விட்டு போட்டு நாளைக்கு காலையில் வந்து களை வெட்டணும், குப்பை இறச்சி விடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கீரை விதை காடு உடனே போட்டு விட முடியாதெல்லாம் தளைஞ்சிக்கு. வெட்டி விட்ட களையெல்லாம் வெட்டி விட்டதெல்லாம் தளைஞ்சிக்குங்களா. அப்புறம் ஒரு 10 நாளைக்கு காய போடணும். காடு காஞ்சாத்தான் அடுத்து வெள்ளாமை பண்ண முடியுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட்டிங்கில் அடுத்த காட்டை பார்த்துட்டு தான் இருக்கணுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிறகு முளைச்சிடுச்சுங்க கீரை. அது ஒன்று ஒரு 20-15 நாளில் வந்துருமுட்டு இருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சிறகு போட்டுட்ருக்குறோம். சின்ன சின்ன சிறகாக 2 சிறகு போட்டிருக்கிறனுங்க. அவ்வாறு வாத்தி அதுவும் வந்துருங்க. என்னதான் சொல்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. மாங்கு மாங்குன்னு சின்ன பசங்களாட்டம் கீரை பிடுங்கிட்டு இருக்கிற எல்லோரும் வந்து விவசாயம் கெட்டு போச்சுங்கன்னா அதை மறைச்சிருவாங்க. நல்லா வந்தால் விவசாயம் எல்லாம் பதிவு போடுவாங்க. பாருங்கள், இது ஒரு 50 குடி கொண்டு போய் கொட்ட வேண்டியதாக இருக்குது. என்னதான் பண்ணுறதுங்க, ஏதோ ஒன்று பண்ணுவோம் சரிங்களா. விவசாயத்தை கற்றுக்கிறதுக்கு வயசு பத்தாது, அது வேணாம் உண்மைங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு ஆர்வம் இருக்குதுங்க நொறுங்க. பாருங்க, ரெண்டாவது சாக்கு கொட்டியாச்சு. லைவில் ஒரு 3 வாத்தி விடுங்கண்ணா அதையும் கொண்டு போய் அங்கே தான் கொட்டியிருக்கிறோம். எல்லாம் காஞ்சதுங்கன்னா தீ வச்சு விட்டோங்கன்னா வேலியாவது சுத்தமாகு. எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இதை சுத்தப்படுத்துனது போக பார்த்திங்கன்னா நம்ம 2 சிறகு போட்டுட்ருக்குறோம். அது போக 2 சிறகு போட்டுட்ருக்குறோங்க. மொத்தம் 4 சிறகு போட்டிருக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் முளைச்சிட்ருக்குது. இந்த 2 சிறகு பார்த்திங்கன்னா முளைச்சிடுச்சு. இதையெல்லாம் நம்ம பிடுங்கிட்டுருக்கிறோம். அது போக பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு 2 சிறகு போட்டிருக்கிறோம். அந்தால வெண்டைக்காய் செடி இருக்குது, கத்திரி செடி இருக்குது, மிளகா நான் தூணி இருக்கிறேங்க. இந்த காட்டை சுத்தப்படுத்தோன்னு அடுத்த வெள்ளாமை என்னும் போல் ஆரம்பிக்கணுங்க. பார்த்துக்குங்க. நம்ம பதிவுகள்லாம் பிடிச்சதுங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.